என்னடே பாத்துற வாடா வந்து உனக்கு இன்னும்.
அல்லாஹ் என்னடா செய்தி? இந்த இன்றைக்கு வீட்டுல ரொட்டி சுட்டுறாங்க, இந்த பராத்தேடா, இந்த அதான் உன்னால கொஞ்சம் தந்துட்டு போறதுக்கு வந்தேன்.
வானண்டா, நான் ஒன்றும் தின்னில்ல. இது பராத் அன்னைக்கு வந்து ரசூல் சல்லா ரசூல் சல்லாஹ் அலைஹி வஸல்லம் வந்து ரொட்டி சுட்டு கொடுங்கன்னு செஞ்சிச்சியோ இல்லை, செஞ்சிச்சியோ இல்லை. சரி, இது சஹாபாக்கள் செஞ்சிச்சியோ இல்லை. ஆ அப்போ அவங்க ஒன்றும் செஞ்சில்லாட்டி அதை நாங்கள் செஞ்சா அதை பிதத்தாயிண்டா அப்படின்னு அது பிதத்தை தின்னிய மாதிரி அது பாவம். அது சொல்லி என்ன வாங்க.
அடே நீயோடா இது இப்படி பேசிய, கொஞ்சம் திங்க் பண்ணி பாரு, நீ நேத்து என்ன நினைக்கிற என்னன்னு சொல்லி.
ஏ என்ன நான் என்ன
அடே நோம்பும் வாரையாடா, நோம்பு வரப்போக்கல்லே அந்த நோம்பு கஞ்சிட்ட ஃபீலையாடா வாரது. இந்த நோம்பு துறக்க போக்கல்ல நோம்பு கஞ்சி மட்டும் இல்லையண்டா, அந்த நோம்புலே வேலை அதை மாதிரிடா. இப்போ கொரோனா காலத்துல பாரு, நோம்புல நோம்பு துறக்கிறது கஞ்சி இல்லாம பட்ட பாட்டு, ஓ மறுகண்டா அப்படி ஒன்று வரவே படாது. நோம்பண்டா நோம்பு கஞ்சி தான் அப்படின்னு தானே சென்ன. அடே நோம்பு கஞ்சி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தோம், இல்லாட்டி சஹாபாக்கள் கொடுத்தோம், இல்லாட்டி அவங்களோட காலத்துல எந்த சரி ஒரு பள்ளியில சரி இப்படி அசருக்கு பிறகு எல்லாரும் பாலி எடுத்துட்டு வாங்கோ நான் கஞ்சி தாரேன்னு சொல்லி கஞ்சி கொடுத்தோம், இல்லாட்டி இமாம் கடை காலத்துல கொடுத்தோம். இல்லைண்டா அப்படி அவங்களோட ஒத்தட காலத்துலயுமே இந்த கஞ்சி வழக்கம் ஒன்று இருச்சுல்லைடா. இது புதுசா ஒரு நூத்தம்பது இருநூறு வருஷத்துக்குள்ளுக்கு இந்தியால இருந்து வந்த ஒரு வழக்கம். இதை பத்தி குர்ஆன்லயோ ஹதீஸ்லயோ எங்கேயுமே இந்த கஞ்சி குடிக்கிறத பத்தி இல்லை. அப்ப இது பெரிய பிதத்தேடா. நீ வந்து நேத்து சின்ன அவ்வளவுமே வந்து அந்த பிதத்தை பத்தி சின்னது. இந்த பிதத்து இல்லைன்னு சொன்னா உனக்கு அந்த நோம்புல வேலை இல்லை, இந்த பிதத்து இல்லைன்னு சொன்னா உனக்கு அந்த நோம்பு அந்த ஃபீல் ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னேன்டா. அப்ப பராத் ரொட்டி பிதத்துன்னு சொன்னா நோம்பு கஞ்சியும் பிதத்தானேடா. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல பராத் ரொட்டியும் மிச்சல்லைன்னு சொன்னா இந்த நோம்பு கஞ்சியும் மிச்சல்ல, அப்ப அதுவும் அது பிதத் தானே. நீ முதல்ல நோம்பு கஞ்சி குடிச்சாம அந்த பக்கத்துக்கே போகாம ஏறி அதுக்கு பிறகு வா இந்த பராத் ரொட்டி பிதத்துன்னு சொல்றதுக்கு அப்ப ஏத்துக்கொள்ளையிலுண்டா.
சரி, நான் அதை எதுக்கு? ஏ நீங்கள் சஹபான் மாசத்துல மட்டும் பதினஞ்சா நாள்ல ரொட்டி சுட்டு குடிக்கிய யாசின் ஓதியே, ஏ அதை மற்ற நாள் செய்யணும்
அடேங்க பாரு, நாங்க அந்த நாள்ல சரி அயலவங்களுக்கு ஒரு சதக்காவாக ஒரு சின்ன ரொட்டி துண்டை சரி அந்த நாள நாங்க குடிக்க. ஆனா நீங்கள் அது பிதுஅத் பிதுஅத் பாவம் என்று சொல்லி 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 நீ அந்த ஒரு சதக்காவை கூட நீங்கள் செய்து இல்லைண்டா. சாரி, இந்த யாசின் ஓதியது வந்து நாங்க அந்த பராத்தானு மட்டுமல்ல, மிச்ச முட்டுகள்ல வளமையா மஹர்புக்கு போற ஓதிவார இல்லாட்டி கிழமைக்கு ஒருக்கா ஜிக்ர் மஜ்லிஸ்ல கட்டாயம் நாங்க யாசின் ஓதியது. யாசின் எங்களுக்கு ஓதிப்படி அந்த நாள்ல மட்டுமல்ல மற்ற நாளையும் ஓதிப்படி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிச்சியோ, ஷஅபான் பதினஞ்சில ரொட்டிகள் உட்டலுக்கு போய்த்து கொடுக்கவான ரொட்டி சுடவான யாசின் ஓத வானம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிச்சியோ?
இல்லை
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளை குறிப்பிட்டு இந்த நாள்ல தான் யாசின் ஓதணும், இந்த நாள்ல தான் ரொட்டி சுட்டு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிருச்சியோ?
இல்லை.
அப்ப யார் சொல்லியண்டா நீங்கள் வந்து ஷஅபான் மாசம் பதினஞ்சுல ரொட்டி சுடப்படாது, இந்த யாசின் ஓதப்படாதுன்னு சொல்லி பொதுமக்களை வழிகடத்து கொண்டிருச்சது. இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்லவே இல்லையே. அப்ப நிகழாவேடா செல்லியது இது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தானே அயலவங்களுக்கு உணவளிக்க சொல்லி, அதையும் அதை வற்புறுத்தி தான் சொல்லிச்சு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லல, இந்த நாள்ல தான் உணவளிச்சோணும், இல்லாட்டி இந்த நாள்ல தான் உணவளிச்சோணும், இந்த பராத் ஷாபான் பதினஞ்சுல உணவளிச்சப்படாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிச்சோ? இல்லை. அப்ப நீங்கள் எப்படி ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லாத ஒன்று, அதாவது ஷாபான் மாசம் பதினஞ்சுல ரொட்டி கொடுக்கப்படாது, அது பாவம்னு நீ எப்படியும் செல்லு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒன்று செல்லியே இல்லைடா. உணவளிக்க சொல்லிச்சு, அதை எப்ப கொடுத்தாலும் எங்களுக்கு என்ன, அந்த ஒரு நாள்ல சரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி நாங்க வந்து அயலவங்களுக்கு ஒரு சின்ன ரொட்டி துண்டை சரி சதக்காவா குடிக்க. ஆனா நீங்கள் வந்து அதையும் இல்லாமாக்கி அந்த சதக்காண்ட ஒன்றையே இல்லாம கொண்டா போறது. சரி, இப்ப நீ எப்ப லாஸ்டா வந்து அயலவங்களுக்கு ரொட்டி வச்சு சுட்டு கொடுத்தேன்னு சொல்ல இல்லடா. ஆனா இந்த ஒரு நாள்ல எல்லா வீட்லயும் இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு ஒரு ரொட்டி போற, அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு ஒரு ரொட்டி போற, ரொட்டியோ ஏதோ உண்டு சதக்காவாக எது சரி உண்டோ குடுக்க. ஏன்டா ரொட்டி குடிக்கிறதுக்கு காரணம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ரொட்டி வந்து விருப்பமான உணவு. அதனால எல்லாரும் வந்து ரசூ இந்த அவங்களோட அந்த விருப்பமான உணவுன்றதால அதை ரொட்டியை சுட்டு சுட்டு குடிக்க. ஆனா அதையும் இல்லாமாக்கி சதக்காண்டத்தையும் இல்லாமாக்கி மக்களையும் பலிகெடுத்து ஏடா.
ம் சாரிடா, எனக்கு இப்பதான் ஒழுங்கான தெளிவு வந்து கொஞ்சம் பேர் நான் ரெடி ஆக்கின்னு வரேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நீ விளங்கி கொண்டதே எனக்கு போதும்டா. இன்ஷா அல்லாஹ் நானும் போகணும் தான். நான் இப்ப போயிட்டு ரெடி ஆகி கொண்டு வாரேன், நீ ரெடி ஆகி கொண்டு வா. டேய் மத்த இன்னமும் உண்டு. பராத் என்று சொன்ன அது வந்து விடுதலை என்று அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லிருச்சு, இந்த ஷஅபான் பதினஞ்சில வந்து ஷஅபான் மாதம் பதினஞ்சாம் பொறையில வந்து அல்லாஹ் நிறைய மக்களை, அதாவது கோடிக்கணக்கான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யுது. அப்ப இந்த ஒரு நாள்ல சதக்காவை கொடுத்து சரி நாங்களும் அந்த விடுதலையில எங்களும் நாங்களும் இருச்சோணும் என்று சொல்லித்தான் நிறைய சதக்காக்களையும் ஓதல்களையும் அந்த ஓதி வாரது. இப்ப சஹாபாக்களுக்கு வந்து இதெல்லாம் இப்படி செய்யணும்னு அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னா அவங்க எந்த நாளும் எந்த நேரமும் அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்டுக்கொண்டு நரகத்துல இருந்து விடுதலை தேடிக்கொண்டு நினைச்சு. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்களை எந்தெந்தையோ சோழி நிறைஞ்சி அங்க வேலை இங்க வேலை குடும்பம் அது இது இதுன்னு எங்களுக்கு எதுக்கு எங்கேயும் டைம் இருந்துச்சு. இந்த ஒரு நாள்ல சரி நாங்க இப்படி எல்லாம் செஞ்சு சரி நன்மைகளை தேடிக்கொள்ளைய. சஹாபாக்கள்ல நிறைய பேருக்கு அவங்க வாழப்போக்களே இவங்க சொர்க்கவாதி என்று சொல்லி முத்திரிடப்பட்டவங்க. ஆனா நாங்க நரகமோ சொர்க்கமோ அல்லாஹு அஅலம் எங்களுக்கு என்னாண்டே தெரியா. நாங்களும் சஹாபாக்களும் ஒன்றல்ல. சஹாபாக்களும் கால்ட தூசிக்கு கூட நாங்க சமன் இல்லை. அவங்க செய்த அமலும் நாங்க செய்த அமலும் ஒன்றல்ல. அவங்க எந்த நேரமும் திக்ருகளோட சலவாத்துகளோட இருந்து, ஆனா எங்களுக்கு அப்படி இருச்சு இல்ல. அதுக்காகத்தான் கிழமைக்கு ஒருக்கா சரி திக்ரு மஜ்லிஸும் சலவாத்து மஜ்லிஸும் நடாத்தியது. அவங்க எந்த நேரமும் சலவாத்துகளோட இருந்தா, ஆனா எங்களுக்கு சலவாத்துகளோட இருச்சே இல்ல, தாச்சர் இருச்சு அப்படி இல்லை. அதனாலதான் ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்களையும் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சலவாத்தை கொஞ்சம் கொண்டு வந்து இல்லாட்டி அந்த டைமுக்கும் செல்லிப்படு இல்லைடா. இப்ப அந்த நாள்ல சரி சலவாத்து நடக்கு. இப்படி பள்ளிகளை யாசின் ஓதியத்தாலதான் எத்தனை பேர் ஓதாதவங்க கூட வந்து அந்த நாள்ல ஓதிட்டு போற, இல்லாட்டி அதுவும் இல்லை. இப்படி சதக்காக்கள் குடிக்கிறது வந்து அந்த ஒரு நாள்ல குடிக்கிறதால சரி அந்த டைமும் சரி ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த வீட்டுகளுக்கு வந்து கொடுத்து கொள்கை. அது இல்லைன்னு சொன்னா அப்ப அதுவும் இல்லை. இப்ப சஹாபாக்கள் எதனாலும் செஞ்சிச்சோம், ஆனா நாங்க எதனாலும் செய்தோம், அப்படி செய்தா சரி. அப்ப அதான் இந்த பராத் ரொட்டி குடிக்கிறது அவசியமே இல்லை. நாங்க எதனாலும் செஞ்சு வரதா இல்லை. முதல்ல வந்து அப்புறம் எதனாலும் செய்த ஒரு கூட்டத்தை உருவாக்கினா இதெல்லாம் தானாவே இல்ல போற. அதை விட்டுட்டு இப்படி சரி செய்தவங்களை இல்லாமாக்கி விட்டா ஒரு நாளும் செய்தவங்க இருக்க போறதே இல்லை இந்த உலகத்துல. அவ்வளவு பேரும் அது இது இது பத்தி எந்த ஒரு அமலும் அவங்க செய்தில்லை, அதுதான் நடக்கிது. அப்படி செய்யணுமா இருந்தா இதனாலும் செய்த ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் முதல்ல. அதுக்கு பிறகுதான் அது பிதத்து இது பிதத்தை அந்த பிதத்தை நிப்பாட்டணும். நிப்பாட்டுறதுக்கு அவசியம் இல்லை, அது தானாவே நிச்சய சஹாபாக்களை போல ஒரு கூட்டத்தை இந்த காலத்துல உருவாக்கினா, இல்லாட்டி இச்சாமலும் இல்லாம தான் போற.